டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கல் பொறுக்கிற மிஷின் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த மிஷினுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் அங்கே வீடியோக்கில் போகலாம் கல்பொருக்கும் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த இயந்திரம் மட்டும்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இயந்திரத்துடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் இயந்திரங்க நல்லா தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது இதனுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த இயந்திரம் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அன்னூரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க கல்பொருக்கு மீந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே